சேரக்கூடாத ஒளியில் வாசம் செய்யும் எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்று கர்த்தரே நம்மை உயர்த்துபவர் என்ற தலைப்பில் நாம் பார்க்கலாம். 1990ஆம் ஆண்டில் தேவன் எங்கள் திருமண வாழ்க்கையில் ஒரு மகனை தந்து ஆசிர்வதித்தார். அவனுக்கு வேதாகமத்திலிருந்து ஒரு நல்ல பேரை வைக்க விரும்பினோம். அதுவரை கர்த்தரை தேடும் விருப்பத்துடன் நாங்கள் வேதாகமத்தை படிக்காததால் தானியேல் என்ற பெயர் மட்டும்தான் எங்களுக்கு நினைவுக்கு வந்தது. ஆட்சியும் அதிகாரங்களும் மாறின போதிலும் பாபிலோனில் செழித்தோங்கிய தானியேலின் வாழ்க்கையை பற்றி நான் கேள்விப்பட்டிருந்தேன். யார் ராஜாவானாலும் தானியேல் செழித்து வந்தான். அவனது வீழ்ச்சிக்கு எதிரிகள் சதித்திட்டம் தீட்டிய போதிலும் அரசியல் மாற்றங்கள் கர்த்தருடனான அவனுடைய வாழ்க்கையை பாதிக்கவில்லை. பெல்சஷார், தரியு, கோரேசு மற்றும் நெபுகாத்நேசர் ஆகியோரின் ஆட்சியின் போது ஒரு அந்நிய தேசத்தில் அடிமையாக இருந்த போதிலும் அவன் வெற்றி பெற்றான். தானியேல் மூதாதையரின் சாபத்தை சுமந்து கொண்டு தனது வாழ்க்கையை தொடங்கினான் என்று நம்பப்படுகிறது. யூதர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு பாபிலோனுக்கு கொண்டு செல்லப்பட்டதற்கு அவனுடைய பாட்டனார் எசேக்கிய ராஜாதான் காரணம். எசேக்கிய ராஜா பாபிலோனியர்களுக்கு அனைத்து கருவூலங்களையும் காட்டினதால் கர்த்தரின் வீட்டை கொள்ளையடித்து எல்லா பொக்கிஷங்களையும் பறித்து மக்களை போர்க்கைதிகளாக பிடிக்க அவர்கள் திரும்பினர். தானியேல் தனது பாட்டனாரின் மூடத்தனத்தால் பாதிக்கப்பட்டவன். தானியேல் புத்தகத்தை நான் பலமுறை படித்த பிறகு அவன் கர்த்தரை நம்பினவனாக மட்டுமல்ல, தன் தேவனுக்காக வைராக்கியம் உள்ளவனாகவும் இருந்தான் என்பதை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன். அவனிடம் மாம்ச வாசனை காணப்படாததால் தான் அவன் தூக்கி எறியப்பட்ட குகையில் இருந்த சிங்கங்களால் கூட அவனை விழுங்க முடியவில்லை. அதிகாரத்திற்கு எதிராக நிற்காதவர்களுக்கோ அல்லது உலக சுகபோகங்களுக்காக தங்கள் ஆத்தும நம்பிக்கைகளை கைவிடுவோருக்கோ வேலை ஸ்தலத்தில் பதவி உயர்வு கிடைக்கும் என்று பொதுவாக நாம் நம்புவதுண்டு. தானியேல் மற்றும் அவனது நண்பர்களான சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ஆகியோரின் வாழ்க்கை கர்த்தரே நம்மை உயர்த்துபவர் என்று நமக்கு கற்பிக்கிறது. சங்கீதம் 75:6 கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலும் இருந்து ஜெயம் வராது என்று கூறுகிறது. உயர்வு என்பது கிழக்கிலிருந்தோ மேற்கிலிருந்தோ அல்ல, மாறாக கர்த்தரிடமிருந்துதான் வரும். நாம் அவருக்கு உண்மையாக கீழ்ப்படிந்து அவருக்காக நிற்கும் போது அவர் நம்மை உயர்த்துவார். அசீரியர்களைப் போல தீங்கு நாட்கள் வருகின்றன.
நாம் ஒரு தானியேலாக இருக்க துணிந்து உலகையே புயலை போல் ஆட்டி படைக்கப் போகும் அக்கிரமத்தின் ஆட்சிக்கு அடிபணிய நாம் மறுக்க வேண்டும். எளிமையான வார்த்தைகளில் கூறுவதானால், சாத்ராக், மேஷாக் மற்றும் ஆபேத்நேகோவின் நாட்கள் மீண்டும் வருகின்றன. முழு தேசமும் சிலையை வணங்கும் போது கர்த்தருக்காக நிற்க தயாராக இருப்பவர்களை மட்டுமே ஓர் உலக ஆளுநர் என்று அழைக்கப்படும் அந்தி கிறிஸ்துவின் கோபத்திலிருந்து தேவனால் தப்புவிக்க முடியும். வரவிருக்கும் இன்னல்களிலிருந்து நம்மை காக்க கர்த்தரால் மட்டுமே முடியும். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.